தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. மகள் கல்யாணம், மகனுக்கு உத்தியோகம், வியாபாரத்தில் லாபம், கடன் பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு, தீராத பிணிகளுக்கு நிவாரணம், வழக்கு விஷயங்களில் சாதகச் சூழல், இப்படி நீங்கள் மனதில் நினைத்திருக்கும் விஷயம் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு சாதகமான பலனை தரும் விதம் காலத்தை மாற்றி அருளும் அற்புதமான ஒரு சிவன் கோவில் அமைந்திருக்கிறது. காளி தேவி ஆனந்தமாக சிவபூஜை செய்யும் திருக்கோலத்தில் சன்னதி கொண்டிருப்பதும் அந்த கோவிலின் சிறப்பம்சம். காளி என்று சொன்னால் உக்கிரமான சக்தி என்றே எல்லோரும் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் தேவி மகாத்மியம் ஆனந்தமே மகா காளி என்று போற்றுகிறது. வேறு சில ஞான நூல்கள் கூட காலத்தை ஆள்பவள் காளி தேவி என்று கூறுகிறது. அவளை சரணடைந்தால் போதும், காலத்தை நமக்கு சாதகமாக மாற்றி தருவாள். அந்த வகையில் காளி தேவி மிக விருப்பத்துடன் சிவபெருமானை பூஜித்து வழிபட்ட அந்த சிவன் கோவிலுக்கு ஒரு முறை சென்று வந்தால் போதும், காலம் நம் வசமாகும், விருப்பங்கள் விரைவில் பூர்த்தியாகும். அது மட்டுமா, சனீஸ்வரருக்கும் கேதுவிற்கும் இடையே குரு பகவான் இங்கு அமைந்திருக்கிறார். அதே போல குருவின் பார்வை படும்படியாக ராகுவும் கேதுவும் இங்கு அமைந்திருக்கிறார்கள். இவ்வளவு சிறப்புமிக்க திருக்கோவில்தான் கும்பகோணத்திலிருந்து மயிலாடுதுறை செல்லும் சாலையில் அமைந்திருக்கும் துருத்தி திருத்திருத்தி என்னும் ஊரில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஓம்காளீஸ்வரர் திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றைத்தான் இந்த காணொலி மூலம் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். துருத்தி என்றோ திருத்துருத்தி என்றோ பூகோள வரைபடத்தில் தேடினாலும் சரி, கூகுள் மேப்பில் தேடினாலும் சரி, அந்த தலத்தை கண்டுபிடிப்பது முடியாத காரியம். காரணம், அந்த தலம் தற்பொழுது குத்தாலம் என்று அழைக்கப்படுகிறது. கும்பகோணத்திலிருந்து மயிலாடுதுறை செல்லும் சாலையில் தான் அமைந்திருக்கிறது இந்த குத்தாலம். கும்பகோணத்திலிருந்து மயிலாடுதுறை செல்லும் அனைத்து பேருந்துகளும் இங்கு நின்றுதான் செல்லும். ஏன் இந்த தலத்திற்கு குத்தாலம் என்று பெயர் வந்தது என்பதையும் தெரிந்து கொள்வோம். ஆத்தி மரங்கள் நிறைந்த வனமாக இருந்த காரணத்தினால் உத்தாலம் என்று அழைக்கப்பட்ட பகுதிதான் தற்பொழுது குத்தாலம் என்று மருவி வழங்கப்படுகிறது. இந்த பூ உலகமே போற்றும் அளவிற்கு தெய்வ திருமணம் ஒன்றை நிகழ்த்தி காட்டிட திருவுள்ளம் கொண்டாள் அன்னை பராசக்தி. அதன் பொருட்டு பூ உலகில் பரத முனிவரின் தவச்சாலையில் வேள்வி தீயிலிருந்து அவதரித்தாள் சிவ சிந்தனையிலேயே வளர்ந்தாள் அம்பிகை. அவளின் பூஜையால் மகிழ்ந்த சிவ பரம்பொருள் காலம் கனிந்ததும் இந்த உத்தால மரத்தின் கீழே தோன்றி அவளுக்கு அருள் புரிந்தார். அம்பிகையை திருக்கரம் பற்றினார். ஆம், அமிர்த முகிழாம்பிகை எனப்படும் அரும்பண்ண வனமுலையாளுக்கும் உத்தவேதீஸ்வர சுவாமிக்கும் உலகமே வியக்கும் வண்ணம் திருக்கல்யாணம் நிகழ்ந்தது இந்த தலத்தில்தான்.
அம்பிகைக்கு தான் அளித்த வாக்கின்படி சொன்ன வண்ணம் செய்து காட்டிய இறைவன் சொன்னவாறு அறிவார் என்கிற திருநாமத்துடன் இந்த தலத்திலேயே நிலைத்திருக்கிறார். ஆம், சொன்னவாறு அறிவார் சிவாலயம்தான் இந்த ஊருக்கு பிரதான சிவாலயம். பெரும்பாலானோர் அறிந்திருக்கக்கூடிய தேவார மூவரால் பாடல் பெற்ற தலம், அதாவது பாடல் பெற்ற திருக்கோவிலும் அந்த சொன்னவாறு அறிவார் திருக்கோவில்தான். சரி, இந்த தெய்வீக திருமணத்தில் பங்கேற்க வந்த தேவர் உலகத்தினர் இப்பகுதி முழுவதும் ஆங்காங்கே தங்கியிருந்து சிவலிங்க பிரதிஷ்டை செய்து பூஜித்திருக்கிறார்கள். அந்த வகையில் காளி தேவியும் இங்கு வந்திருக்கிறாள். உத்தால வனத்தில் குறிப்பிட்ட ஒரு இடத்தில் வில்வ மரத்தின் அடியில் சிவலிங்கம் அமைத்தாள், தீர்த்தமும் உருவாக்கினாள். அந்த புண்ணிய தீர்த்தத்தில் நீராடி மலர்களுடன் வில்வ இலைகளாலும் அர்ச்சனை செய்து சிவபூஜை செய்ய துவங்கினாள் அன்னை. சாந்த சொரூபத்தினலாக மகிழ்ச்சியுடன் காளிதேவி செய்த சிவபூஜையைக் கண்டு மகிழ்ந்த பரமேஸ்வரரும் சிவலிங்கத்தில் இருந்து ஆவிர்வித்து யாது வரம் வேண்டும் என்று கேட்கிறார். பிரணவத்தின் பொருளை தமக்கும் உபதேசித்து அருளும்படி வினயத்துடன் வேண்டினாள் அன்னை காளி. சிவபெருமானும் மிகவும் சந்தோஷத்துடன் ஓம் என்னும் பிரணவத்தின் பொருளை உபதேசித்தார் இந்த தலத்தில். இந்த காரணமாகத்தான் இந்த குத்தாலத்தில் மூல மந்திரங்கள் எல்லாம் சித்தியாகிறது. சரி, இவற்றையெல்லாம் கண்டு மகிழ்ந்த சகல தேவராதிகளும் காளி பூஜித்த லிங்கமூர்த்தியை ஓம்காளீஸ்வரர் என்ற திருநாமத்தால் அழைக்கத் தொடங்கினார்கள். சிவ அனுகிரகத்தால் மகிழ்ந்த காளி தேவி ஆனந்த நடனம் புரிந்தாள். அத்தன் சிவபெருமானும் ஆனந்த தாண்டவம் புரிந்தார் இங்கு. இந்த இருவரின் திருநடனம் கண்டு அம்பிகையும் இங்கு குடியேறி ஆனந்தவல்லி என்கிற திருநாமத்திடன் உவப்புடன் ஏற்றுக்கொள்கிறாள். ஆக குத்தாலத்தில் உள்ள தொன்மையான ஆலயமாக திகழ்கிறது ஓம்காளீஸ்வரர் திருக்கோவில். அளவில் மிகப்பெரியது. மூலவர் ஓம்காளீஸ்வரர் கிழக்கு நோக்கி அருள் புரிகிறார். கருவறை மிக உயரமாக வித்தியாசமான அமைப்புடன் இருப்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. மூல மந்திரங்களை ஜபிப்பவர்கள் இங்கு வந்து வணங்கிட பலன்கள் சித்தியாகும் என்பது நம்பிக்கை. ஆலயத்தின் மகா மண்டபத்தில் மூலவருக்கு இடதுபுறத்தில் சிறிய சந்நிதியில் சிவலிங்க பூஜை செய்யும் காளியின் சந்நிதி அமைந்திருக்கிறது. டமருகம் பாசம் தாங்கிய மேற்கரங்களுடன் கீழிரு கரங்களில் இடக்கரத்தில் பூக்குடலை திகழ வலது கரத்தால் அர்ச்சித்தபடி சற்றே சிரம் தாழ்த்தி சிஷ்ய பாவனையில் உபதேசம் பெறும் அமைப்பில் திகழ்கிறாள் அன்னை மகா காளி. வேறு எங்குமே காண்பதற்கு அரிய காளி தேவியின் அம்சம் இது என்று கூறுகிறார்கள். இவருக்கு அருகிலேயே கணபதியும் அமைந்திருக்கிறார். இங்கே காளி தேவி வழக்கமான தனது உக்கிரத்தை விலக்கி சாந்தத்துடன் திகழ இந்த பிள்ளையாரே காரணம் என்று சொல்கிறார்கள். அபூர்வ அமைப்பில் கிரக மூர்த்திகள் இங்கு சனீஸ்வரருக்கும் கேதுவிற்கும் இடையே குரு பகவான் அமைந்திருப்பது மிக மிக விசேஷமாகும். அதே போல குருவின் பார்வை படும்படியாக நிழல் கிரகங்களான ராகு கேது அமைந்திருப்பதும் குறிப்பிடத்தக்க ஒன்று.
சர்ப்ப கிரகங்களினால் வாடுபவர்கள் இங்கு வந்து விளக்கேற்றி வணங்கிட குருவின் சுய பார்வையினால் தீய பலன்களும் நற்பலன்களாக மாறிவிடும் என்று கூறுகிறார்கள் பக்தர்கள். அதே போல சூரியனும் சந்திரனும் எதிரெதிரே மேற்பார்வையில் அமைந்திருப்பதும் சிறப்பான அம்சமாகும். மேலும் பஞ்சபூதங்களும் இந்த தலத்திற்கு வந்து ஈசனை வழிபட்டிருக்கிறார்கள். நெடிய பிரகாரத்தில் பஞ்சபூதங்களும் வழிபட்ட பஞ்சலிங்க திருமேனிகளும் மனோன்மணி அம்மையுடன் நிலைத்திருப்பது தனி அழகு. ஏனைய சந்நிதிகளில் விநாயகர், லிங்கோத்பவர், சண்முகர், கஜலட்சுமி, துர்காம்பிகை, பைரவர், சூரிய சந்திரர்கள் ஆகியோர் அருள் புரிகிறார்கள். அன்னை அம்பிகை ஆனந்தவல்லி தனித்த கோவிலில் வெளிச்சுற்றில் நிலை பெற்றிருக்கிறாள். வெள்ளிக்கிழமைகளில் இந்த சந்நிதியில் விளக்கீடு செய்து வணங்கினால் மகிழ்ச்சியான வாழ்வை அருள்கிறாள் இந்த அன்னை. இந்த சந்நிதிக்கு எதிரிலே ஆலயத்தின் ஸ்தல விருட்சமாகிய வில்வ மரம் அமைந்துள்ளது. இந்த வில்வத்துடன் ஒரு வேம்பு மரமும் கூடவே பிணைந்து பிணைந்து வளர்ந்து வந்திருக்கிறது. இதனையே ஓங்காளீஸ்வரராக வழிபடத் தொடங்கியிருக்கிறார்கள் பகுதி பக்தர்கள். கோபுரத்தின் விதானங்களில் காளி சிவலிங்கத்தை பூஜிப்பது போன்ற சுதை சிற்பங்கள் கண்களை கவரும் வகையில் அமைந்திருக்கிறது. சமீபத்தில் தான் இந்த ஆலயம் குடமுழுக்கு கண்டிருக்கிறது. ஒரு முறை வலம் வந்தாலே பெரும் நிம்மதி அளிக்கும் குத்தாலம் ஓம்காளீஸ்வரர் திருக்கோவிலுக்கு நீங்களும் ஒரு முறை சென்று வாருங்கள். காலத்தின் நாயகியாம் காளி தேவி காலகாலனின் அருளை பெற்ற இடம் இது அல்லவா? அவள் அருளால் உங்களுக்கும் காலம் வசப்படும். நீங்கள் நினைத்தது நிறைவேறும். மன நிம்மதியும் மகிழ்ச்சியான வாழ்க்கையும் கிடைக்கும். கும்பகோணத்திலிருந்து மயிலாடுதுறை செல்லும் பிரதான சாலையில் கும்பகோணத்திலிருந்து 25வது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது இந்த குத்தாலம். மயிலாடுதுறையிலிருந்து வருவதென்றால் 12வது கிலோமீட்டர் தொலைவிலேயே இந்த தலம் அமைந்திருக்கிறது. இந்த ஆலயம் தினசரி காலை 6 மணி முதல் பகல் 12 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் நடை திறக்கப்பட்டிருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.